பொதுவாக WWEயோட ஒரு ரெஸ்லர் இறந்து போகும்போது WWE அவங்களோட ரா இல்லைனா ஸ்மாக்டவுன் எபிசோடில் என்ட்ரன்ஸ் ஸ்டேஜில் எல்லா ரெஸ்லர்ஸையும் நிற்க வச்சு 10 தடவை பெல்லை ரிங் பண்ணி அந்த ஒரு இறந்து போன ரெஸ்லருக்கான மரியாதையை கொடுப்பாங்க. ஆனால் ஓவர் the இயர்ஸில் WWE ஒரு சில WWE ரெஸ்லர்ஸுக்கு மட்டும் இந்த மாதிரியான மரியாதையை செலுத்தாமல் அவங்களோட மரணத்தை அக்னாலேஜ் பண்ணாமல் புறக்கணிச்சிருந்தாங்க. எதனால WWE இப்படி இந்த ஒரு சில ரெஸ்லர்ஸுக்கு மட்டும் அவங்களுக்கான மரியாதையை கொடுக்காம புறக்கணிச்சாங்க அப்படிங்கிறதையும் இந்த ரெஸ்லர்ஸோட மரணத்துல இருந்த ஒரு சில மர்மங்களையும் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். 2007ல WWEயோட 3 மினிட் வார்னிங் அப்படிங்கிற டீம்ல ஒரு சமோவன் ரெஸ்லர் அறிமுகமாகிறாரு. அப்புறமா அந்த ஒரு பர்டிகுலர் ரெஸ்லருக்கு WWE Umaga அப்படிங்கிற ஒரு கிமிக்கை கொடுக்கறாங்க. இந்த ஒரு கிமிக் மூலமா உமாகா ரொம்பவே பிரபலமானாரு. முக்கியமா உமாகா WWEயோட John Cena, Bobby Lashley, Triple H, Jeff Hardy மாதிரியான லெஜெண்டரி ரெஸ்லர்ஸ் கூட எல்லாம் ரெசில் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நிறைய ஃபேன்ஸ் இன்னைக்கு வரைக்கும் உமாகாவை WWE சாம்பியன்ஷிப்பை ஒரு தடவை கூட வின் பண்ணாம போன மிகச்சிறந்த ரெஸ்லர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. 2009ல WWE உமாகாவை அவங்களோட வெல்னஸ் பாலிசியை மீறினதுனால வெளியேற்றினாங்க. அதாவது WWEயோட ஒரு சில சட்டத்திட்டங்களை மீறினதுனால உமாகாவை WWE வெளியே அனுப்பியிருந்தாங்க. வெளியே அனுப்பப்பட்ட அந்த வருஷமே உமாகா இறந்தும் போனாரு. WWE உமாகாவோட மரணத்துக்கு எந்த ஒரு அறிவிப்போ மரியாதையோ செலுத்தல. ஆனா கிறிஸ் ஜெரிகோ அவரோட டாக்கிஸ் ஜெரிகோ அப்படிங்கிற பாட்காஸ்ட்ல உமாகாவோட மரணத்தை பத்தி பேசும்போது உமாகாவோட மரணம் வின்ஸ் மெக்மேனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்ததா குறிப்பிட்டிருந்தாரு. உமாகாவோட மரணத்துக்கு ட்ரக்ஸ் ரீசனா இருந்ததாலேயோ என்னமோ தெரியல, WWE உமாகாவோட மரணத்தை இக்னோர் பண்ணியிருந்தாங்க. 1998ல WWEல வின்ஸ் மெக்மேனோட கார்ப்பரேட் டீம்ல ஜாயின் பண்ணின டெஸ்ட் அப்புறமா ஸ்டெஃபனி மெக்மேன் கூட ரொமான்டிக் ஸ்டோரி லைன் கூட பண்ணியிருந்தாரு. WWEல டெஸ்டால ஒரு டாப் ரெஸ்லரா ஆக முடியல. ஆனா இவர் ஒரு சிறந்த மிட்கார்ட் ரெஸ்லரா இருந்தது மட்டும் இல்லாம இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை கூட வின் பண்ணியிருந்தாரு. 2009ல அவரோட பர்த்டேக்கும் 4 நாள் முன்னாடி ட்ரக் ஓவர் டோஸ் ஆனதுனால இறந்து போனாரு டெஸ்ட். டாக்டர் பென்னஸ் சோமாலா டெஸ்டோட மரணத்தை பத்தி பேசும்போது டெஸ்டுக்கு அவரோட தலையில CTEங்கிற பிரச்சனை இருந்தது. டெஸ்டோட மென்டல் பிஹேவியரை இந்த ஒரு பிரச்சனை மாத்தினதா சொல்லியிருக்காரு. WWE இன்னைக்கு வரைக்கும் டெஸ்டோட மரணத்தை அக்னாலேஜ் பண்ணல. இன்னும் சொல்ல போனா டெஸ்ட்னு ஒரு ரெஸ்லர் இருந்ததையே WWE பெருசா காட்டிக்கிட்டதே கிடையாது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வரைக்கும் டெஸ்ட் WWEயோட ஹால் ஆஃப் ஃபேம்லையும் இண்டக்ட் பண்ணப்படல. WWEல பெரிய ரெஸ்லரா மாறுவதற்கான எல்லா திறமையும் இருந்த ரெஸ்லர் தான் லான்ஸ் கேட். லான்ஸ் கேட் ட்ரெவர் மர்டா கூட வேர்ல்டு டாக் டீம் சாம்பியனாகவும் இருந்திருந்தாரு. அப்புறமா லான்ஸ் கேட் கிறிஸ் ஜெரிகோ கூட இணைஞ்சாரு. Lance Cade drug pills abuse பண்ணதுனால WWE இவரை வெளியே அனுப்பியிருந்தாங்க. அதுல இருந்து 2 வருஷம் கழிச்சு தன்னோட வெறும் 29 வயசுல அதிகமா போதை மாத்திரை போட்டதுனால லான்ஸ் கேட் இறந்து போனாரு. இதனால லான்ஸ் கேடோட மரணத்தையும் WWE கம்ப்ளீட்டா இக்னோர் பண்ணிட்டாங்க. WWEல டோயிங் த கிளவுன் அப்படிங்கிற கிமிக்க பண்ணின மேட் ஆஸ்பானை WWE 1993ல WWEயோட ஒரு ஹோட்டலில் ஸ்மோக் பண்ணதுக்காக வெளியே அனுப்பிட்டாங்க. அப்புறமா 2007ல ராவோட 15th ஆனிவர்சரியில் டோயிங் த க்ளவுன் சர்ப்ரைஸாக ஒரு ரிட்டனை கொடுத்திருப்பாரு. அப்புறமா 2013ல மேட் ஆஸ்பான் அழைக்கப்பட்ட டோயிங் த க்ளவுனும் ட்ரக் ஓவர் டோஸ் ஆகி தான் இறந்து போனாரு. மேட் ஆஸ்பானுக்கு தலையில ஏற்பட்ட அடிகள் தான் அவரோட இந்த சீக்கிரமான மரணத்துக்கு காரணம்னு அவரோட ஃபேமிலி WWE மேல கேஸ் போட்டிருக்காங்க. 1986ல இருந்து 1992 வரை WWEல ரெசில் பண்ணினவர் தான் டீனோ ப்ரோவோ. இவரை 12 தடவை சுட்டு கொன்னுட்டாங்க. மாஃபியா கும்பல் கூட தொடர்பு இருந்ததுனால அவர் கொல்லப்பட்டதா சொல்லப்பட்டுச்சு. ஸோ இதனால WWE இவரோட மரணத்தையும் கம்ப்ளீட்டா இக்னோர் பண்ணுனாங்க. WWEயோட ரெஸ்லரான கிறிஸ் கேனியன் பெரிய ரெஸ்லரா வருவாருன்னு ஃபேன்ஸ் நினைச்சிட்டு இருந்தாங்க. WCWவை பர்ச்சேஸ் பண்ணின WWEல கிறிஸ் கேனியனை WWE சரியா யூஸ் பண்ணவே இல்லை. 2004ல WWEயால ரிலீஸ் பண்ணப்பட்ட கிறிஸ் கேனியன் 2010ல அவரோட லைஃபை அவரே முடிச்சுக்கிட்டாரு. ஸோ WWEயும் இவரோட மரணத்தை கம்ப்ளீட்டா இக்னோர் பண்ணிட்டாங்க. WWEயோட ஆட்டிடியூட் ஈரால ஹார்ட்கோர் டிவிஷன் ஒரு டிவிஷன் இருந்துச்சு. இந்த டிவிஷன்ல இருந்த ஒரு ரெஸ்லர் தான் கிராஸ் ஹாலி. இவர் நார்மலான ஒரு ரெஸ்லர் மாதிரி இல்லாம ரொம்பவே என்டர்டைனிங்கான செக்மெண்ட்ஸை பண்ணின சூப்பரான ஒரு ரெஸ்லர். கிராஸ் ஹாலி WWEல ஹார்ட்கோர் சாம்பியன்ஷிப்பை 22 டைம்ஸ் வின் பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு சாம்பியன்ஷிப்பை இவர் 22 தடவை வின் பண்ணியிருந்தாரு. WWE hardcore டிவிஷனை க்ளோஸ் பண்ணாங்க. எப்போ அப்படின்னா ஆட்டிடியூட் ஈராவோட முடிவில். WWE hardcore டிவிஷனை க்ளோஸ் பண்ணின அப்புறமா 2003ல கிராஸ் ஹாலியை WWE release பண்ணி வெளியே அனுப்பிட்டாங்க. வெளியே அனுப்பப்பட்ட 2003லயே கிராஸ் ஹாலி அவரோட ஃப்ரெண்டான ஸ்டீவி ரிச்சர்ஸோட வீட்டில் வச்சு ட்ரக் ஓவர் டோஸ் ஆகி வெறும் 32 வயசுல இறந்து போனாரு. ஸோ இவரோட மரணத்திலையும் ட்ரக்ஸ் இன்வால்வ் பண்ணி இருந்ததுனால WWE இவரோட மரணத்தை கம்ப்ளீட்டா இக்னோர் பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறமா ஒன் நைட் ஸ்டாண்ட் அப்படிங்கிற WWEயோட ஒரு பேப்பர் வியூல இவருக்காக ஒரு ட்ரிபியூட்டை மட்டும் காட்டியிருப்பாங்க. ஆனா 10 பெல் அடிச்சு அவருக்கான மரியாதையை WWE அவருக்கு கொடுக்கல. இவர் WWEயோட ஒரு சிறந்த என்டர்டெய்னிங்கான ரெஸ்லர். ஸோ ஒரு ஜஸ்ட் ஒரு ட்ரிபியூட்ஸோ மட்டும் அப்படிங்கிறது கண்டிப்பா இவருக்கு ஏத்தது கிடையாது. WWE இவரையும் இன்னும் அதிகமாக மரியாதை படுத்தி இருக்கணும். WWEல ஆரம்பத்தில் மேபல், அப்புறமா விசரா, அதுக்கப்புறமா பிக் டேடி வீனு மூணு விதமான ரொம்பவே பிரபலமான கிமிக்ஸை பண்ணின ஒரு ஹெவி வெயிட் ரெஸ்லர் தான் விசரா. ஆனா விசராவை WWE ஒரு கட்டத்துக்கு அப்புறமா அக்னாலேஜ் பண்ண தவறிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. 2014ல மாரடைப்பு காரணமா விசரா இறந்து போனாரு. WWE ரா எபிசோட்ல இவரோட மரணத்தை கரெக்டா அக்னாலேஜ் பண்ணவே இல்லை. நார்மலா ஒரு ரெஸ்லர் இறந்தாங்கன்னா அந்த வாரத்தோட ராயல்னா ஸ்மாக்டவுன் எபிசோட்லேயே WWE அந்த ஒரு ரெஸ்லருக்கான ட்ரிபியூட்டையோ மரியாதையோ கொடுத்து அதை அக்னாலேஜ் பண்ணுவாங்க. அதாவது ஒரு வாரம் கழிச்சு ஃபேன்ஸோட ப்ரெஷர் தாங்க முடியாம WWE இவருக்கான ட்ரிபியூட்டை கொடுத்ததா சொல்லியிருக்காங்க. அதுவும் ஃபேன்ஸோட ப்ரெஷர்னால மட்டும்தான் wwe பண்ணியிருந்தாங்க. இது தவிர எந்த ரெஸ்லர்ஸோட மரணத்தை எல்லாம் wwe கரெக்டாக அக்னாலேஜ் பண்ணி அவங்களுக்கான மரியாதையை கொடுக்காம புறக்கணிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்துன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க நண்பா. இந்த வீடியோவுக்கு பார்ட் 2 இருக்கு நண்பா. பார்ட் 2 பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா வீடியோவை ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸையும் ஆன்ல போட்டு வச்சுக்கோங்க.